அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா பெருநாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பக்ரீத்துக்கு எடுத்த விளாக் தான் பார்க்க போகிறோம். பக்ரீத் வந்து சனிக்கிழமை வந்தது. நான் வந்து வெள்ளிக்கிழமையிலேருந்து அப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் இந்த நோன்பு பெருநாள் ஹஜ்ஜி பெருநாளைக்கு தங்கச்சி அம்மா எல்லாரையும் கூப்பிடுவேன். ஆனால் யாருக்குமே வர்றதுக்கு டைம் இருக்காது. அது வந்து இந்த தடவை பார்த்திங்கன்னா தங்கச்சி வந்து பக்ரீத்துக்கு இங்கே வாரேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி அவளை கூப்பிட போகலாம் அப்படின்னு தான் காலையிலே கிளம்பியாச்சு. ஒவ்வொரு டைமும் பார்த்திங்கன்னா ட்ரெயினில் தான் வருவாங்க. ஆனால் இந்த தடவை ட்ரெயினில் வரல, பஸ்ஸில் வரேன் அப்படின்ட்டாங்க. அதனால் இங்கேருந்து கேஆர்புரம் போய் கூப்பிட்டு வரலாம் அப்படின்னு காலையிலே கிளம்பிட்டோம். பக்ரீத்துக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அரஃபா நோன்பு வைப்பாங்க. வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கலாம், அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமை கூட வைக்கலாம். நாங்கள் வந்து முந்தின நாளே வச்சுட்டோம் வியாழக்கிழமை. ஏன்னா தங்கச்சி வர்றனால அன்றைக்கி நாம் நோன்பு வச்சுட்டு இருக்க முடியாது அப்படின்னு நேற்றே பார்த்திங்கன்னா எல்லோரும் நோன்பு வச்சுட்டோம். அது மட்டும் இல்லாமல் நேற்றே பார்த்திங்கன்னா பாதி வேலைக்கிட்ட முடிச்சிட்டேன். தக்காளி ஜாம் பண்ணுறது, ப்ரெட் ஜாமு, குலோப் ஜாமுன் எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ இவங்க எல்லாம் வந்ததுக்கப்புறமா கிச்சனில் நின்று எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போதே பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வேலையை முடித்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் எடுத்த வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸில் போட்டுட்டேன். ஸோ தங்கச்சி வந்த அன்றைக்கி மதிய சமையல் எல்லாம் முடிச்சுட்டு ஜும்மா தொழுதுட்டு சாயங்காலத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா இன்னும் பாதி வேலை இருந்துச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு எப்போவுமே பார்த்திங்கன்னா நோம்புனா காலையில் இட்லி ஏதாவது இடியாப்பம் வைக்கிறதா இருந்தால் குழம்பு நைட்டே வச்சுருவேன். அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் எனக்கு மெஹந்தி போடுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. எனக்கு முன்னாடி தங்கச்சி பசங்க எல்லாருமே போட்டுட்டாங்க. மற்ற டைம்லாம் பார்த்திங்கன்னா நல்ல நல்ல டிசைனாக நம்மளுக்கு தோணும். ஆனால் இந்த பக்ரீத்து நோம்புன்னா வந்துட்டு அப்படின்னா எந்த டிசைனுமே மைண்டுக்கு வராது. அதனால் மெஹந்தி ஸ்டிக்கரே வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு எல்லாருமே அதே வச்சுட்டோம். எனக்குமே பார்த்திங்கன்னா தங்கச்சி கையில் ஒட்டி மெஹந்திலாம் அழகாக சூப்பராக வச்சு விட்டுட்டா. ஆனால் என்னை விட தங்கச்சிக்கு தான் நல்லாவே பிடிச்சிருந்தது. ஸோ அப்படி எப்படியுமா வச்சு முடிச்சுட்டு தூங்குறதுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு.
இது வந்து பக்ரீத் அன்னைக்கு எடுத்திருந்தது. பெருநாள் தொழுகை பார்த்திங்கன்னா ஆறு ஐம்பதுக்கு. அதனால் ஒரு ஆறரைக்குனா ரெடி ஆகிட்டோம் அப்படின்னா தொழுகைக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி முன்னாடி போயிடலாம். அதனால் எல்லோரும் சீக்கிரமாக கிளம்பிட்டு இருந்தோம். காலையில் ஒரு நாலரைக்கெலாம் எழுந்திரிச்சி காஃபி டீ எல்லாம் போட்டுட்டு ஃபஜ்ர்லாம் தொழுதுட்டு சீக்கிரமாக எல்லோரையும் கிளப்பியாச்சு. எவ்வளோ தான் ரெடி ஆனாலும் லாஸ்ட்டாக இந்த புர்கா நிகா பின்னு இது குத்துறதுக்கு தான் பார்த்திங்கன்னா அப்படி இப்படிமா டைம் ஆயிரும். முடிஞ்ச வரைக்கும் அது எல்லாத்தையும் சரி பண்ணியாச்சு. சரி பண்ணி கிளம்புறதுக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துச்சு. பிள்ளைங்களும் பார்த்திங்கன்னா நைட் லேட்டாக தான் தூங்கினாங்க. அதனால் எல்லோருக்கும் பார்த்திங்கன்னா தூக்க கலக்கம். சரி இன்றைக்கி பெருநாள் தொழுகை போகணுமே அப்படின்னு காலையில் எழுந்திரிச்சு குளிக்க வச்சு தொழுகைக்கும் கூட்டு போயாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வழியாக பார்த்திங்கன்னா எல்லாருமே ரெடி ஆயாச்சு. ஸோ இங்கேருந்து கொஞ்சம் தூரம், எப்படியும் டூ வீலர்லேயும் போக முடியாது எல்லோரையும் கூட்டிகிட்டு. அதனால் இவங்க எல்லோரையும் பார்த்திங்கன்னா காரில் அனுப்பிட்டு பின்னாடி நானும் இவங்களும் டூ வீலரில் கிளம்பியாச்சு. இங்கே தான் பார்த்திங்கன்னா தொழுகை நடக்கும். நோன்பு பண்ணாலும் சரி ஹஜ் பண்ணால் எல்லா வருஷமும் பார்த்திங்கன்னா இங்கே தான் வருவோம். பெரிய திடலில் கூட தொழுவலாம். ஆனால் அதை விட இங்கே தொழுவுதோம் அப்படின்னா தமிழ் பயான் கேட்கணும். அதுக்காகவே பார்த்திங்கன்னா ஸோ நாங்கள் எப்போவுமே இங்கே தான் வருவோம். ஆனால் இந்த தடவை ஹஜ் பெருநாளைக்கு தங்கச்சி ஃபேமிலியோட பெங்களூரில் வந்து பெருநாள் தொழுகை தொழுகிறது அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் மட்டும் வந்திருந்தோம் அப்படின்னா கூட்டத்தில் எப்படியாவது கொஞ்சம் முன்னாடி போய் மொதல் வரிசையில் தொழுதுருவேன். ஸோ அது என்னமோ எனக்கு மொதல் வரிசையை தொழுதோம் அப்படின்னா தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அன்றைக்கி முன் வரிசையில் போக முடியல, கூட்டமும் கொஞ்சம் ஜாஸ்தி. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அன்றைக்கி தொழுகை இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து தொழுகையில் மட்டும் கலந்துக்கல. மற்றபடி அங்கே வந்து பயான் கேட்டுட்டு நிறைய நிறைய திக்ரு, அதுக்கப்புறம் நிறைய துவாலாம் செஞ்சிட்டு இருந்தேன் அல்ஹம்துலில்லாஹ்.
என்னோடய சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெருநாள் அன்னைக்கு தொழுக முடியல அப்படின்னா தொழுகை திடலுக்கு வரக்கூடாது, புது துணி கூட போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அப்போல்லாம் அதை கேட்குறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பயானு ரசூல்லா என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற பற்றி எந்த சிந்தனையுமே இல்லை. இவங்களுக்காக என்ன தோணுதோ அதுபடி நம்மளும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நடத்திட்டாங்க. ஆனால் நம்ம இப்போ அப்படி இல்லை. பயானு ரசூல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற தெளிவான விளக்கம் எல்லாம் தெரிஞ்சு இப்போ நம்ம நம்மளை மாற்றிக்கிட்டோம், அவ்வளோதான். ஸோ இப்போ அதை விட இந்த பெண்களாக இருந்தாலும் சரி தொழுகை திடலுக்கு வரலாம், தொழுகையில் கலந்துக்க வேண்டாம். மற்றபடி அங்கே நடக்கிற பயான் கேட்குறது, திக்ரு செய்கிறது, நிறைய நிறைய துவா செய்கிறது. இன்னும் முக்கியமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை வந்து அல்லாவுக்காக உயிர் தியாகம் பண்ணுறதுக்காக முன் வந்தது. இது எல்லாத்தையும் நம்ம வந்து அன்றைக்கி நினைவு கூறணும். இந்த ஒரு விஷயந்தான் நம்ம இன்றைக்கி பக்ரீத் பெருநாள் கொண்டாடுறதுக்கு முக்கிய ஒரு காரணமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். போன நோம்புக்கே சொல்லியிருப்பேன், அல்ஹம்துலில்லாஹ் இந்த நோம்பு முடிஞ்சு இன்ஷா அல்லாஹ் இனி அடுத்து ஹஜ் பெருநாளைக்கு தான் இந்த இடத்த எல்லாரையும் மீட் பண்ணுவோம் அப்படின்னு. அதே மாதிரி ஹஜ் பெருநாள் தொழுது முடிஞ்சதுக்கப்புறம் பயானம் முடிஞ்சிட்டு எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா பெருநாள் அன்றைக்கி சலாம் கொடுத்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒவ்வொரு டைமும் வெளியே வரும்போதும் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற ஊஞ்சலில் வந்து கொஞ்சம் நேரம் விளையாடணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அதுக்கு டைமே இருக்காது, உடனே கிளம்பிடுவோம் அப்படின்னு. ஆனால் இந்த தடவை அதுக்கு டைம் வந்துருச்சு அல்ஹம்துலில்லாஹ். ஸோ தங்கச்சி கூட சேர்ந்துட்டு இந்த ஊஞ்சலில் கொஞ்சம் நேரம் ஆடலாம், ஏன்னா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் டயம் இருந்தது. சரி, நான் கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுனால வெளியே போகிறதுக்குள்ளே கொஞ்சம் நேரம் ஆடிட்டு போயிடலாம் அப்படின்னு நானும் தங்கச்சி வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். அந்த டைம் பார்த்திங்கன்னா எங்களுக்குன்னு ஒரே ஒரு ஊஞ்சல் மட்டும் காலி ஆகிடுச்சு. சரி வந்ததுக்கு இந்த ஒரு டைமாவது ஆடிட்டு போயிடலாம், ஏன்னா ஒவ்வொரு டைம் நினைக்கிறோம் முடிய மாட்டேங்கி. ஆனால் அன்றைக்கி கொஞ்ச நேரம் தங்கச்சி கூட சேர்ந்து அந்த ஊஞ்சலில் உட்காந்து ஆடினது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அல்ஹம்துலில்லாஹ். ஸோ கொஞ்ச நேரத்தில் அப்படியே கிளம்பியாச்சு. இனி பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு குர்பான் கொடுக்குறதுக்கான வேலையெல்லாம் இருக்குது. அதனால் எல்லோரும் பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. இனி வீட்டுக்கு போயிட்டு சரி என்ன பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி ஆறு ஐம்பதுக்கு தொழுகை முடிஞ்சு பயான்லாம் கேட்டு வீட்டுக்கு வரதுக்கு பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. வந்ததும் பசங்களுக்கு எல்லாருக்கும் சலாம் கொடுத்துட்டு ஈத் முபாரக் எல்லாம் சொன்னதுக்கப்புறமா பசங்களுக்கு எதாவது டீ காஃபி போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டேன். இந்த நோன்பு பெருநாளுக்கும் ஹஜ்ஜி பெருநாளுக்கும் நம்ம பண்ணக்கூடிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரசூல்லா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நோன்பு பெருநாள் தொழுகை திடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு பேரிச்சம்பழம் அளவாவது நம்ம வந்து சாப்பிட்டு போகணும். ஆனால் பக்ரீத்துக்கு அப்படி கிடையாது. குர்பானி கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால எந்த உணவும் நம்ம வந்து சாப்பிடவே கூடாது. தொழுகையை முடிச்சுட்டு வந்து தான் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து சாப்பிடணும். அதனால் வந்ததும் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து ஏதாவது சாப்பாடு ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்னு அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டேன். வந்த ஒரு அரை மணி நேரத்துலேயே பார்த்திங்கன்னா குர்பானி கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. அல்லாஹ்வோட பேரில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட நினைவு கூர்ந்து நம்ம வந்து குர்பானி கொடுத்தாச்சு அல்ஹம்துலில்லாஹ்.
தங்கச்சி பசங்களுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. கிடா பார்க்குறதுக்கு, அதுக்கு சாப்பாடு கொடுக்குறதுமா. ஃபஸ்ட் டைமாக குர்பானி கொடுக்குறது இன்றைக்கி தான் பார்க்குறாங்க. ஏன்னா தங்கச்சி இவ்வளோ வருஷமாக கூட்டு குர்பானி தான் கொடுத்துருக்கா. இன்ஷா அல்லாஹ் இனி அடுத்த வருஷத்துலேருந்து அவங்களும் பார்த்திங்கன்னா ஒரு கிடா வாங்கி குர்பானி கொடுக்குறதுக்கு அல்லாஹ் உதவி செய்யணும் அப்படின்னு நான் வந்து துவா செஞ்சுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். தங்கச்சி வீட்டில் எல்லாருமே பார்த்திங்கன்னா டீ தான். காலையிலையும் சரி சாயங்காலம் எல்லா நேரமும் டீ தான் குடிப்பாங்க. அதனால் எங்களுக்கு மட்டும் காஃபி போட்டுட்டு எல்லாருக்கும் சேர்த்து டீயே போட்டாச்சு. அப்படியே டைம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸோ எப்படி எப்படிமா எல்லார்ட்டையும் கொஞ்சம் நேரம் பேசிட்டு இனி காலையில் சாப்பாட்டு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு அந்த வேலையை முடிச்சிட்டேன். எப்போவுமே இட்லி தான் அவிப்பேன் நோம்பு பண்ண ஹஜ் நாளைக்கு. இந்த தடவை பார்த்திங்கன்னா நைட்டே சேமியா வாங்கி வச்சுட்டேன். சேமியா அப்படின்னா இடியாப்பத்தை தான் இங்கே வந்து சேமியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நைட்டே பார்த்திங்கன்னா இடியாப்பமும் வாங்கி வச்சுட்டேன். இதை வந்து ஃபஸ்ட்டு சூடு பண்ணிக்கலாம் அப்படின்னு மஸ்ட்டு அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது காணலை அப்படின்னா இட்லி ஊற்றிக்கலான்னு மாவும் பார்த்திங்கன்னா அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிறேன். ஃப்ரீசரில் நேற்று நைட்டே பார்த்திங்கன்னா சிக்கன் பொரிக்கிறதுக்கு மசாலாலாம் ரெடி பண்ணி அதையும் காலையிலே எடுத்து வச்சுட்டேன். சிக்கன் குழம்பு எல்லாமே சூடு பண்ணி வச்சுட்டேன். சரி, நீ இடியாப்பம் வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இட்லி ஊற்ற வேண்டியதுதான். எல்லா வருஷமும் பார்த்திங்கன்னா நான் தனியாளாக தான் இருந்து எல்லா சமையலையும் முடிப்பேன். ஸோ ஏன்னா கூட யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால. ஆனால் இந்த வருஷம் தங்கச்சி இருக்கிறா. இருந்தாலுமே பார்த்திங்கன்னா ஒரு சில வேலைகளை நான் இருந்து முடித்தேன் அப்படின்னா தான் எனக்கு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். அதனால் மதியம் பிரியாணிக்கு தேவையானது வெங்காய சம்பல், தால்ச்சா எல்லாத்துக்கும் தேவையானது எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு நான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே லாஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் முடித்து கொஞ்சம் கிச்சன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். குர்பானி எல்லாமே அறுத்து கறி எல்லாமே பங்கு வச்சாச்சு. ஸோ அதை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இங்கே டீ கொஞ்சம் அதிகமாக போட்டு வச்சுருந்தேன். அதனால் கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க அதையும் கொடுத்து காலி பண்ணிடலாம் அப்படின்னு அதையும் எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். குர்பானி கறி எல்லாத்துக்கும் பங்கு வச்சு கொடுத்தாச்சு. வீட்டுக்கு தேவையானதை எடுத்துட்டேன். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தடவை தங்கச்சி வந்திருக்கா அப்படிங்கிறதுனால ஊருக்கு கொடுத்து விடலாம் அப்படின்னு அதுக்கு தேவையான கறிக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். முள் இல்லாமல் தனி கறியாக எடுத்திருக்கேன். ஊருக்கு போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், கெட்டு போகக்கூடாது அப்படின்னு நிறைய மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு கவரில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருவேன். நாளைக்கு போகும்போது பார்த்திங்கன்னா இன்னொரு கவரில் போட்டு துணிக்கு நடுவில் வச்சுட்டோம் அப்படின்னா பஸ்ஸில் போகிறதுனால ஹீட் அவ்வளோ சீக்கிரம் ஏறாது, போகிற வரைக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
இப்போ இது வந்து மீடியம் ஹீட்ல வைங்க. ஆஃப் பண்ணிருக்கா? ஆன் பண்ண உடனே.
டைம் பார்த்திங்கன்னா பன்னெண்டரை ஒரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இங்கே என்ன வேலை நடக்குது அப்படின்னா பிரியாணி வேலை தான் நடந்துகிட்ருக்கு. நோம்பில் பார்த்திங்கன்னா ஹாலில் வச்சே பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நல்ல நாள் அது மாதிரி தான் கரண்ட்லாம் எடுப்பாங்க. அதனால் வெளிச்சமும் இல்லை அப்படின்னு வெளியே கார் பார்க்கிங் பக்கமே பண்ணலாம் அப்படின்னு அங்கே தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஸ்டைலில் பிரியாணி பண்ணுறது தான் பிடிக்கும். தங்கச்சி வந்து இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் பண்ணுறேன் அப்படின்ட்டா. நான் வந்து என்னோடய ஸ்டைலில் பண்ணால் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ கடைசி ஒரு வழியாக அவளே பிரியாணி பண்ண சொல்லியாச்சு. நான் வந்து மட்டன் மட்டும் வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ மற்ற பொருள்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்துருந்தேன். அவள் தான் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு எல்லாம் தாளித்து ரெடி பண்ணியிருந்தா. நான் பிரியாணி பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டனில் வந்து உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு நாலு அஞ்சு விசில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணிக்கு வதக்கும் போது வெங்காயம், தக்காளி, மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கிடுவேன். ஆனால் அவள் வந்து அப்படி நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு அந்த மட்டன் வேகும்போதே பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணிக்கு எப்படி தாளிக்கிறோமோ அதே மாதிரி மட்டனையும் வேக வச்சு தாளித்து குக்கரில் ஒரு நாலு விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணி நல்லா கொதித்ததும் அரிசி கழுவி போட்டுட்டோம் அப்படின்னா பிரியாணி ரெடி ஆயிரும் அப்படின்னா. ஆனால் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். ஏன்னா அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா மொத்தமாக எல்லாமே குழஞ்ச மாதிரி ஆயிரும் தக்காளி வெங்காயம்லாம். அதனால் தனித்தனியாக தான் வேக வச்சு பண்ணுவேன். சரி அப்படி இப்படிமா என்னோடய ஸ்டைலில் அவளோட ஸ்டைலில் வந்து பிரியாணி அங்கே ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி தம்மில் வைக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா பக்கத்தில் என்ன ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் சரி தால்ச்சா பண்ணலாம் அப்படின்னு கிச்சனுக்கு வந்துட்டேன். கறி வேக வைக்கும் போதே பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற ஒரு ஒரு நாலு முள் மட்டும் தனியாக வச்சுட்டேன். தால்ச்சாக்கு போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும் அப்படின்னு. இங்கே வந்து தால்ச்சாக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா தாளித்து ரெடி பண்ணிட்டேன். கத்திரிக்காயெல்லாம் போட்டு லாஸ்ட்டாக புளி ஊற்றிட்டு கொஞ்சம் வேக வச்சிருந்த பருப்பு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி உப்பு காரம் பார்த்து கொதிக்க வச்சு இறக்கிட்டோம் அப்படின்னா தால்ச்சா ரெடி ஆயிரும். ஸோ இதை முடித்த கையோட பார்த்திங்கன்னா சிக்கன் பொரிக்கலாம் அப்படின்னு அடுத்தடுத்து அந்த வேலையை முடிச்சிட்டேன். சிக்கன் எப்பவுமே நேற்றே வாங்கி தந்துடுவாங்க. நைட்டு குழம்பு வச்சுட்டு மீதி மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். மசாலா நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். பிரியாணி எப்போவுமே ரொம்ப லோ ஃப்ளேமில் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி டேஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். இவளுக்கு பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே கொஞ்சம் அவசரம். நான் இங்கே வந்து சிக்கன் பொரிக்கிறதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டா. ஸோ எனக்கு உப்பு காரம் எதுவுமே தெரியல. இன்னொரு அரை மணி நேரம் அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிரு, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு சொல்லி கொடுத்து விட்டுட்டேன். அன்றைக்கி டைம் ஒரு ரெண்டரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு. ஸோ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கிச்சன் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பாடு வைக்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அடுத்து அந்த வேலையும் பார்க்க ஆரம்பிச்சாச்சு.
ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக அரை மணி நேரம் தம்மில் வச்சு எடுத்தாச்சு. பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குலைவாகவும் இல்லை, ரொம்ப பறக்கையாகவும் இல்லை, கரெக்டாக இருந்தது. நான் எப்படி பண்ணுவேனோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது, அவ்வளோதான். ரைஸ் தான் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. மற்றபடி மட்டன் வந்து கொஞ்சம் அளவு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இன்னும் ஒரு அரை கிலோ போட்டிருந்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்திருக்கும். பிரியாணி ரைஸ் வந்து இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் பண்ணேன். ரைஸ் பாருங்கள் உடையவே இல்லை, ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. பத்து நிமிஷம் அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் நேரத்தில் சாப்பாடு வைக்கிறது கரெக்டாகிரும். இந்த தடவை பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுலேயும் தாவத் பிரியாணி ரைஸ்ன்னு சொல்லிட்டு இது வந்து நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. இதுதான் இந்த தடவை வாங்கியிருந்தேன், ரொம்பவே நல்லா இருந்தது. ஒவ்வொரு வருஷம் பார்த்திங்கன்னா தனியாக தான் இருப்போம் நோம்பு பெருநாளைக்கும் ஹஜ் பெருநாளைக்கும். ஆனால் இந்த வருஷம் ஹஜ் பெருநாளைக்கு தங்கச்சி ஃபேமிலியோட பெங்களூரில் கொண்டாடினது எனக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தங்கச்சியும் தங்கச்சி பசங்களுக்கும் இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இங்கே வந்தது. ஸோ இன்ஷால்லா அடுத்த வருஷம் இதோட இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு துவா செஞ்சுக்கிறேன். எப்போவுமே தொழுதுட்டு வந்ததும் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்வீட் ஏதாவது எடுத்து கொடுத்துருவேன். மிட்டா செய்வேன், இல்லைன்னா வேறு ஏதாவது ஸ்வீட்டு கொடுத்துருவேன். இன்றைக்கி என்னமோ மறந்தே போயிடுச்சு, யாருக்குமே செஞ்சு வச்சிருந்த ஸ்வீட்டு கொடுக்கறதுக்கு முடியல. அதனால் சாப்பிட்ற டைம் தான் பார்த்திங்கன்னா ப்ரெட் அல்வாலாம் எடுத்து வச்சுருந்தேன். ப்ரெட் அல்வா எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்தது, டேஸ்ட் எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து தக்காளி ஜாமு எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்தது. மற்றபடி பிரியாணி அப்படிங்கிறது எப்பவும் போல தான். நோம்பு பெருநாள் ஹஜ் பெருநாள் எல்லாமே ஒன்று தான். மட்டன் பிரியாணி, தக்காளி ஜாமு, வெங்காய சம்பல், தால்ச்சா. இது கூடவே இந்த வருஷம் பெருநா தங்கச்சி ஃபேமிலியோட கொண்டாடினது. ஸோ இந்த விஷயம் தான் கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக இருந்தது அல்ஹம்துலில்லாஹ். எப்போவுமே நோம்பு பெருநாள் அன்றைக்கி நாங்கள் சாயங்காலம் வெளியே போனது கிடையாது. இந்த தடவை தங்கச்சிலாம் வந்திருக்காங்க அப்படின்னு வெளியே எங்கேயோ போகலாம் அப்படின்னு பசங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு அப்படி ஜாலியாக வெளியே கிளம்பியாச்சு. எங்கே போனோம் அப்படின்னா இங்கே பக்கத்தில் கம்முனுகளி தான். ஏன்னா மற்ற ஏரியானா கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும், இதுனா பக்கத்தில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு போயிட்டு நைட்டு வந்தாச்சு. எங்களோட பக்ரீத் இந்த வருஷம் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே சிறப்பாக இருந்தது. இந்த வீடியோ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.